Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ரெசிபி தான். அட இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சேன்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரெசிபிங்க. ஜவ்வரிசியில் அடை தாங்க செய்ய போகிறேன். அது செய்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி ஒரு கப்பு 4 மணி நேரம் ஊற வச்சு இப்போ எடுத்துருக்கேங்க. இதை தண்ணி வந்து வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டு இந்த அடைக்கு இது கூட என்னெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ தண்ணியை வடிகட்டுறதுக்கு ஒரு ஃபில்ட்ரு ஒன்று எடுத்து அதில் தாங்க இதை வடிகட்டியிருக்கேன். இப்போ இது நல்லா வடிஞ்சிடுச்சு. இதில் ஒரு பாதி அளவு எடுத்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். மீதி பாதியை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாங்க அடைக்கு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அந்த வடிகட்டின பாதியை வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி தான் இதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து அந்த மிக்சியை வந்து நல்லா வழித்து எடுத்து இதில் சேர்த்துட்டேங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கேங்க. ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் மசிச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஜவ்வரிசியும் ஒரு 150 கிராம் அளவுக்கு தான் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட ஒரு பெரிய பச்சை மிளகா பொடியை நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தாங்க, ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து பொடியை நறுக்கி இதோட சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மல்லித்தழை ஒரு புடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப சால்ட்டு. இப்போ அந்த மல்லித்தழையும் இதோட தூவிடுவோம். உங்களுடைய விருப்பந்தாங்க. மல்லித்தழை வேண்டான்னா கருவேப்பிலை மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கும் இந்த ஜவ்வரிசியுமே வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை வந்து நல்லா மசிச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு வாழை இலை ஒன்று எடுத்திருக்கேன். அதுலேயுமே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு உருண்டை உங்களுக்கு எந்த அளவுக்கு அடை பெருசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த வாழை இலையில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வச்சு நல்லா கையில் வந்து எண்ணெயை தொட்டுட்டு அடை மாதிரி தட்டிக்கலாங்க. கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக தட்டினிங்கன்னா வராதுங்க. இன்னொன்று இது கூட வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து தோசைக்கல்லில் எண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விட்டு தேய்ச்சிக்கலாம் ப்ரெஷ்ஷால். தோசைக்கல் வந்து ரொம்பவும் தீ இருக்கக்கூடாதுங்க. மிதமான தீயில தான் வந்து இந்த அடையை வைக்கணும். இப்போ தட்டி வச்ச அடையை இதோட சேர்த்துருவோங்க.
சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும்னு திருப்பி விடுங்க, இல்லைன்னா வந்து உடஞ்சிரும். இப்போ சுற்றி ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சுற்றி நல்லா கீழே வெந்துடுச்சுங்க. இப்போ இது வந்து பதமாக திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டு இதுவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இருக்கிற மாவையுமே அடையாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் இருக்கிறதையுமே இதே மாதிரி அடையாக செஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை பாருங்கள், நல்லா பரிமாறுறதுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க அடை. இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த ஜவ்வரிசி அடை நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை தாங்க அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வித்தியாசமான டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.